ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக டக்குன்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரட் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு 8 பீஸ் பிரெட் எடுத்திருக்கு. இப்போ பிரெட் எடுத்து இந்த கார்னர் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கார்னர் சைடெலாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ப்ரெட்டை 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஆயிலில் போட்டு பொரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்க எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு பொரிக்கிறது தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் எடுத்து நம்ம ஒரு 4-5 பீஸ் மட்டும் போட்டு அப்படியே ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மிதமான தீ வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அப்படியே வெந்ததுமே பாருங்கள், கலர் இந்த மாதிரி சவந்து வரும். அந்த டயத்தில் நம்ம அப்படியே இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இல்லாட்டினா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். பாருங்கள், இப்போவே சவந்து வரவே நல்லா கலரு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் நம்ம பார்த்திங்கன்னா கலர் மாற விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு சவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க ப்ரெட்டெல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு அதே மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ப்ரெட்டை பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு எடுத்த கடாயி இருக்குது பார்த்தீங்களா, ப்ரெட்டை பொரிச்சோம்ல, அந்த ஆயிலை பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பவுலுக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரட் ஹல்வா பண்ணுறதுக்கு சுகர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம சுகர் எடுக்கிறோமோ அதே கப்பில் தண்ணிக்கெல்லாம் அளவு எடுத்துக்கணும். இதே கப்பில் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி இதே கடாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. அரை கப் அளவுக்கு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்துக்கலாம். இது கருப்பாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெட்டு பொரிச்சோம்ல இதே கடாயில் போட்டதுனால உங்களுக்கு அந்த மாதிரி கருப்பாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இது நல்லா இந்த சுகரை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கரைச்சி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துக்கட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம ஆயிலில் பொரித்து வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிதமான தீ வச்சு நல்லா அந்த ப்ரெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிருக்க பார்த்தீங்களா, ஜீனிலாம் கரைச்சி விட்டு அதில் நல்லா அப்படியே ஊறி வரும். இப்போ நல்லா அப்படியே ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெட்டெல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், அந்த சீரா சிரப்பில் நல்லா அப்படியே எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இது இன்னும் நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகி வரணும். இப்படி கரண்டியை வச்சு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நல்லா பாருங்கள், சிரப்பை ஃபுல்லாக அப்படியே அந்த ப்ரெட்டு உறிஞ்சிருச்சு பாருங்கள். சிரப்பே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் ட்ரையாக வந்ததும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி ஸ்டவ்வு பார்த்திங்கன்னா மீடியம் தீ வச்சு தான் நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பிரட் ஹல்வா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டோன்னா சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சுனாலே சைடுலலாம் அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ தான் நம்மளுக்கு பிரட் ஹல்வா ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படி சைடில் எப்படி நெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த போல் வரணும். ஆனால் அடி பிடிக்கக்கூடாது. இது போல் நல்லா நெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு பிரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுத்து நெய் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது முந்திரி வறுக்கிறதுக்காக ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நெய்யில் முந்திரி பருப்பு போட்டு அதையும் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ நம்ம பிரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது டக்குன்னு நம்ம ஈஸியாக வீட்டில் ப்ரெட் இருக்குன்னா உடனே பார்த்தீங்கன்னா இதை நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பாதாம் பிஸ்தாவும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வேணுன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.